வணக்கம், நான் Suba Veerapandian. பழங்காலத்தில் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போகும் யாரும் கையில் உணவை எடுத்துக்கொண்டு போவதில்லை. வழியில் எந்த உணவகங்களும் இல்லை. காரணம், உணவு என்பது விலைக்கு அப்போது விற்கப்பட்டதே இல்லை. சங்க இலக்கிய நூல்களான பத்துப்பாட்டில் ஒன்றில் எப்படியெல்லாம் வழிப்போக்கர்களுக்கு உணவு தரப்பட்டது என்பது விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. காலை நேரத்தில் மீன் உணவை கொடுத்திருக்கிறார்கள். மதியம் புளிச்சோறும் மான்கறியும், இரவில் நண்டு விரவிய வெண்சோறு என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தும் வழிப்போக்கர்களுக்கு இலவயமாக அல்லது அன்பான விருந்தோம்பலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உணவு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயரும் சூட்டப்பட்டிருக்கிறது. மதிய நேரத்தில் வழங்கப்படும் உணவு சட்டிச்சோறு. இரவு நேரத்தில் கொடுக்கப்படுவது இராச்சோறு அல்லது நிலாச்சோறு. ஒரு மன்னன் படையெடுத்து போகிற போது தன் வீரர்களோடு அமர்ந்து உண்ணும் உணவுக்கு பெருஞ்சோறு என்று பெயர். பிற்காலத்திலே தான் பாரதி கேட்டது போல வெறும் சோற்றுக்கா வந்தது இந்த பஞ்சம் என்னும் நிலை வந்தது. பிறகு சோறு விற்பனைக்கு உள்ளாக்கப்பட்டது. இப்போது தண்ணீரும்.